من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, குறிப்பாக பேருவளை மருதானை வாழ் மக்கள் அனைவரையும் பார்த்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தற்பொழுது ஆரம்பம் செய்ய இருக்கின்றோம். எங்களுக்கு தெரியும், நீண்ட நாட்களாக நாங்கள் பேருவளை மருதானை மண்ணிலே பகிரங்க சொற்பொழிவு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் இந்த ஊர் மக்கள் அனைவருக்கும் இருந்தது. அந்த ஆர்வத்தை இன்றைய தினம் நிறைவேற்றும் முகமாக அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இந்த இடத்தில் தற்பொழுது போதையற்ற சமூக உருவாக்கம் என்ற அந்த தலைப்பின் கீழால் இன்றைய பகிரங்க மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சி ஆரம்பமாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரைக்கும் அன்புக்குரிய சகோதரர்களே, பேருவளை நகருக்கென்று, அதிலும் குறிப்பாக பேருவளை மருதானைக்கென்று தனியான ஒரு வரலாறு இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய வரலாற்றிலே முதன் முதலாக இலங்கையில் கட்டப்பட்ட முஸ்லிம்களுடைய பள்ளிவாயில் அமையப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஊரும் இந்த பேருவளை மருதானை ஊர் தான். அதே போன்று இலங்கை நாட்டிலே முதன் முதலாக பெண்களுக்கென்று தனியான முஸ்லிம் பாடசாலை ஒன்று அமைக்கப்பட்ட அந்த பெருமையும் இந்த பேருவளை மருதானை நகருக்குத்தான் இருக்கிறது. அதே போன்று வரலாற்றிலே ஆரம்ப காலமாக இலங்கைக்கு குடியேறிய முஸ்லிம்கள் அவர்களும் இந்த பேருவளை பகுதியிலே குடியேறியதாகத்தான் வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இது ஒரு புறம், இது பேருவளை மருதானைக்கு சொந்தமான வரலாறாக இருக்கிறது. அதே போன்று இந்த நாட்டிலே எந்த இடத்தில் வெள்ளப்பெருக்கு, வெள்ள பிரச்சனை வந்தாலும் எந்த கேள்வி கணக்குமின்றி, எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி உடனடியாக அதனுடைய பாரதூரம் ஒன்றையும் கூட பாராமல் பேருவளை மருதானை மீனவர்கள் தான் தங்களுடைய போட்டுகளை கொண்டு போய் வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாத்திருக்கக்கூடிய வரலாறுகளை நாங்கள் பேஸ்புக்ல பார்க்கிறோம், பேப்பர்ல கூட பார்த்திருக்கிறோம். அந்த அளவுக்கு நல்லுள்ளம் படைத்த மக்கள் வாழக்கூடிய பிரதேசம்தான் இந்த மருதானை பிரதேசமாக இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படியெல்லாம் வரலாற்றிலே பதியப்பட்டிருக்கக்கூடிய எங்களுடைய இந்த ஊர், இந்த மருதானை ஊர், இன்னொரு பகுதியில் பார்க்கிற நேரத்தில் பேருவளை என்று வருகிற நேரத்தில் மாணிக்க வியாபாரத்திலே பொதுவாக சைனா போர்ட் ஃபேமஸாக இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக உலகளாவிய ரீதியில் பார்க்கிற நேரத்தில் பேருவளை என்று தான் சொல்லுவார்கள். பேருவளை மக்கள் இப்படித்தான் அழைப்பார்கள். அந்த பெருமையும் எங்களுக்கு இருக்கிறது, அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளவு சொல்கிறதுக்குரிய காரணம் என்னவென்றால், இவ்வளவு பெருமதி மிக்க இந்த பேருவளை மருதானை பகுதியிலே ஷைத்தானுடைய சில தூண்டுதலின் காரணமாக அண்மை காலமாக போதைப் பொருள் பாவனை சற்று அதிகரித்திருக்கிறது. அது இந்த ஊரில் மட்டுமல்ல, இலங்கையில் பல இடங்களில் அதிகரித்திருக்கிறது. எனவே நாங்கள் பேருவளை மக்கள் என்ற அடிப்படையில், எங்களுடைய பிள்ளைகள் வளருகின்ற பிரதேசம் பேருவளை என்ற அடிப்படையில், எங்களுடைய பிள்ளைகள் படிக்கின்ற பாடசாலை இந்த ஊரிலே இருக்கின்ற அடிப்படையில், எங்களுடைய வாலிபர்கள் எல்லாம் பழகுகின்ற வாழுகின்ற ஊர் என்ற அடிப்படையில் போதை வஸ்து பாவனையை இந்த ஊரிலிருந்து முழுமையாக இல்லாதொழிக்க வேண்டும் என்பதனால் தான் அனைத்து ஜமாத்தார்களும் இந்த ஊர் மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை தற்பொழுது நடாத்தி கொண்டிருக்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எத்தனையோ வீடுகளில் பல பிரச்சனை இந்த போதை வஸ்தின் காரணமாக, எத்தனையோ ஊரில் நண்பர்களுக்கிடையில் பிரச்சனை இந்த போதை பாவனை காரணமாக, இப்படி இந்த போதை பாவனை சமூகத்தை நல்ல வழியிலிருந்து ஒரு மோசமான வழிக்கு அதை இட்டுச் செல்கிறதை எல்லோரும் அறிந்து வைத்திருக்கிறோம். எனவே இந்த ஊர் மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்தால்தான் இந்த போதையை இந்த ஊரை விட்டு அழித்தொழிக்கலாம். ஒரு மஸ்ஜித் மாத்திரம் முன்னின்று இதை செயற்படுத்த முடியாது. ஊரிலே ஒரு பள்ளிவாசலால் இது முடியாது. ஊரிலே உள்ள ஒரு நிர்வாகத்தினரால் முடியாது. ஊரிலே உள்ள ஒரு பாடசாலையினால் முடியாது. ஊரிலே எத்தனை மஸ்ஜிதுகள் இருக்கிறதோ, எத்தனை பாடசாலை இருக்கிறதோ, எத்தனை அபிவிருத்தி சங்கங்கள் இருக்கின்றதோ, எல்லாரும் சேர்ந்தால் இன்ஷா அல்லாஹ் இந்த போதை பாவனையை இந்த ஊரை விட்டு இல்லாமல் ஆக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும், இலங்கை நாட்டிலே போதைக்கு அடிமையாகி எத்தனையோ வாலிபர்களை பல உளவியல் ஆலோசனைகளை கொடுத்து மீட்டெடுத்திருக்கக்கூடிய பிரபல உளவியலாளர் அஷேக் அப்துல் ஹமீத் சரை அவர்கள் உங்களுக்கு இதனுடைய விபரீதங்களும் இதை இல்லாமல் ஆக்குவதற்குரிய சொல்யூஷனையும் இன்ஷா அல்லாஹ் அவர் சொல்லுவார். எனவே இன்ஷா அல்லாஹ் கடைசி வரைக்கும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் செவிமடுக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதே போன்று இந்த நிகழ்ச்சியை செய்வதற்கு எங்களுக்கு முழுமையாக இப்பொழுது ஒத்துழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பேருவல போலீஸ் உத்தியோகத்தர்கள். அதிலும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், பேருவல போலீஸ் உடைய பொறுப்பதிகாரி OIC mister Navaratna sir அவர்கள் மிகவும் விரும்பினார்கள், இந்த நிகழ்ச்சியை நீங்கள் நடாத்துங்கள், நாங்களும் எங்களால் ஒத்துழைப்பு தருகிறோம் என்ற அடிப்படையில் அவரும் எங்களை இதை செய்யுமாறு இந்த ஊர் மக்களுக்கு அவர் மிச்சம் ஆர்வம் காட்டினார்கள். எனவே அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் செய்கிறோம். இப்பொழுது உங்கள் முன்னிலையில் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய பேருவல போலீஸ் உயர் அதிகாரி OIC mister Navaratna அவர்கள் உங்களுக்கு முன்னால் பேசுவார்கள். We warmly welcome to officer in charge Beruwala Police Unit, Mr. Navaratna. Also I give a speech on the effects of drugs.